அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். நவகிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18ஆம் தேதி மதியம் 12:59 மணிக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியையும், தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சக மனையையும், தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகர மனையையும் பார்க்கிறார். இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுகத்தாயார் ஸ்தானமான 4ஆம் பாவகத்துக்கும் கலத்திர ஸ்தானமான 7ஆம் பாவகத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இப்போ பாக்கிய தந்தை ஸ்தானமான 9ஆம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாறது விசேஷம். அதுவும் அவர் தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க ராசியையே பார்க்கறது கூடுதல் விசேஷம். அடுத்து குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்தையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஐந்தாம் பாவகமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கறது விசேஷம். கடந்த காலகட்டங்கள்ல குரு பகவானால அதிக சிரமத்துக்கு உள்ளான ராசிகள்ல மிக முக்கியமான ராசி கன்னி ராசி தான். காரணம் என்னன்னா சுகஸ்தானாதிபதி அஷ்டமத்துல மறைஞ்சிட்டார், கலத்திர ஸ்தானாதிபதியும் அவரே. அஷ்டமத்துல மறைஞ்ச குரு சகல விதமான விஷயங்களையும் எல்லா விஷயங்களையும் முடக்கடிகளை கொடுத்திருப்பார். பல பிரச்சனைகளை இதுவரைக்கும் வாழ்க்கையில கன்னிராசிக்காரங்க இதுவரைக்கும் பார்க்காத அளவுக்கு கடந்த ஆண்டுல பார்த்திருப்பீங்க. அஷ்டமத்துல குரு மறைஞ்சு குழந்தை விஷயங்கள்ல இவ்வளோ மருத்துவ செலவுகளை கொடுத்திருப்பார். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்துல தடைகளை கொடுத்து ஒரு சிலருக்கு இனிமே நமக்கு குழந்தை பிறக்குமாங்கிற ஒரு மைண்ட் செட் கூட பய உணர்வு கூட வந்திருக்கும். நிறைய பேருக்கு உடல்நல தொந்தரவு, அதுவும் குறிப்பா வயிறு சார்ந்த உபாதைகள், அஜீரணம் சம்பந்தமான உபாதைகள் படுத்தி எடுத்திருக்கும். பண்ணாத தப்புக்கு உங்க மேல பழி சொல்லியிருப்பாங்க. கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படியெல்லாம் ஒரு சிலர் மிதிச்சுட்டு வந்திருப்பீங்க. அப்படியே யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் தப்பு பண்ணோம், நம்ம எதுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கடவுளை எடுத்துட்டு வந்து நம்மளை விட்டுருக்கார் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான பிரச்சனைகள்லாம் உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. செய்யாத தப்புக்கு உங்க மேல வீண் பழிசொறு சொல்றது, நண்பர்கள்னு நம்பி உதவி செஞ்சா அவங்களே முதுகுல குத்துறது, உதவி செஞ்சுட்டு அது உபத்திரவமா உங்களுக்கே திரும்ப ரிவர்ஸ் ஆகிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்துச்சு பாருங்க. ஒண்ணுமே இல்லாத விஷயமா இருக்கும், ஆனா எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்தீங்க, ஆனா கடந்த காலங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் சண்டை போட்டுக்கிறோம்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு சிலர் சண்டை முடிஞ்சு திரும்ப நினைச்சு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள என்ன சண்டைன்னு உங்களுக்கே கேள்விக்குறியா இருக்கும். அந்த மாதிரி ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை சச்சரவு, மனஸ்தாபங்களோடைய ஒரு வாழ்க்கை ஓடுறது. ஒரு சிலர் நீண்ட காலமா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, ஆனா உங்களுக்குள்ளேயே பிரிவினை, மூன்றாவது நபர் தலையீடு காரணமா உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையிலேயே ஒரு ரகசியம் இருந்திருக்கும். நீங்க நம்பின ஒருத்தவங்க உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை மறைச்சு உங்களை ஏமாத்தி அவமானப்படுத்தி நிறைய இடங்கள்ல என்ன வாழ்க்கை இது, நம்ம எதுக்கு வாழறோங்கிற மைண்ட் செட் கொடுத்திருக்கும். நீங்க நம்பின அந்த ஒரு நபரால நீங்க பட்ட அவமானம் லைஃப்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கும். திருமண வாழ்க்கை ஒரு சிலருக்கெல்லாம் நமக்கு கல்யாணம் ஆகுமா, இனிமே நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணோ பையனோ அமைவாங்களா, நம்ம கல்யாணம் பண்ணலாமா இல்லை இப்படியே தனியாவே இருந்துடலாமாங்கிற ஒரு கேள்விக்குறியான ஒரு மைண்ட் செட் கூட நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். நம்மளை விட சின்ன பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையேங்கிற ஒரு ஏக்கம் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். நிறைய மாணவர்களுக்கு படிப்புல ரொம்ப டவுனான ஒரு நிலை வந்திருக்கும். நல்லா படிக்கிற பசங்களா இருந்திருப்பாங்க, ஆனா கடந்த காலகட்டங்கள்ல படிப்புல ஒரு ஆர்வமே இல்லாம போறது, தேவையில்லாத கெட்ட சகவாசம், புதிய நண்பர்கள் கெட்ட சகவாசத்தினால படிப்புல ரொம்ப டல்லா போயிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் கடன், கடன் மேல கடன், உங்களை அதிகமா படுத்தின ஒரு விஷயம் கடந்த காலகட்டங்கள்லனா அது கடன் சார்ந்த விஷயமாவும் நிதி சார்ந்த விஷயங்களாகவும் தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு கட்டுன வீட்டுல தடை, அதாவது வீடு கட்டிட்டே இருந்திருப்பீங்க, பணம் இல்லாமலோ இல்ல பணியாட்கள் ஒழுங்கா வேலை பார்க்காத காரணத்தினாலோ ஏதோ ஒரு விஷயத்தினால வீடு கட்டுறதுல தடங்கல்கள் இருக்கிறது. சொந்த வீடு உங்களோட வீட்லயே நீங்க இருக்க முடியாம வீட்டுல இருந்து வெளியில வர சூழல். ஒரு சிலர் வாடகைக்கு போனா கூட அடுத்தடுத்து ஓனர் மாற சொல்றது, வேற வேற வீட்டுக்கு மாறி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு இடம் சார்ந்த தொந்தரவுகள், பூமி, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்திருக்கும். ஒரு சில பேர் எங்கேயோ பாவம் பார்த்து கையெழுத்து போட்டு அந்த கையெழுத்துனால நீங்க பட்ட வலி வேதனை இருக்கே சொல்லி மீள முடியாது. அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சிக்கி வெளியில வந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு பணியிடத்திலையும் ஒரு ப்ராப்பர் அங்கீகாரம் இல்லை. நீங்க எவ்வளோ உழைச்சாலும் உங்களாலதான் இந்த விஷயம் நடந்துச்சுன்னு ஒரு பாராட்டு இல்லை. பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, நீங்க தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு செய்யாத தப்பெல்லாம் உங்க மேல சொல்லி இந்த வேலை நம்ம பண்ணலாமா இல்ல வேற வேலைக்கு மாறிடலாமாங்கிற ஒரு மைண்ட் செட் கூட ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு அவங்களே வேலையை விட்டு உங்களை அனுப்பியிருப்பாங்க. இந்த மாதிரி பல தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் தொழில் பிஸ்னஸ்ல சுத்தமா சரிவு, உங்க தொழில்ல உங்களை அடிச்சுக்க வேற ஆளே இல்லைங்கிற அளவு நீங்க அவ்வளோ தொழில் நுணுக்கம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி உங்க தொழில்ல நிறைய சரிவுகளை சந்திச்சிருப்பீங்க, மிகப்பெரிய லாஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா கவலைப்பட வேண்டாம். கடந்த காலங்கள்ல நீங்க பட்ட அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு பயிற்சியா வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல அமர்வது அவ்வளோ விசேஷம். சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்குவார். தன்னுடைய பஞ்சம பார்வையா குரு உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினால உங்க எண்ணங்கள் உங்க செயல்கள் எல்லாமே ஈடேறும். என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு முடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்குள்ள பிறக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். உடல்நலம் சார்ந்த தொந்தரவுகள் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பு பிரமாதமா இருக்கும். ஆயுள் பலத்தை அதிகரிக்கும். பெயர், புகழ், அங்கீகாரம் இதெல்லாம் சமுதாயத்துல உங்களுக்கு சிறப்பாவே கிடைக்கும். எதையுமே சிறப்பா அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தையும் குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்க்கிறார். அப்போ எதிரிகளை வெற்றி கொள்ளும் திறமை உண்டாகும். இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அதே மாதிரி எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, கலை கமிஷன் ஏஜென்சி இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய சாதகமான அமைப்பு உண்டாகும். உங்க தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் செய்யலாம், எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், கடினமான விஷயங்களா இருந்தாலுமே சரி நம்மளால இது முடியும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம், உந்துதல்ங்கிறது உங்களுக்குள்ளேயே இருக்கும். மற்றவங்க உங்களை ஊக்குவிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. உங்க மனசே உங்களை ஊக்குவிச்சு எதுவா இருந்தாலும் சிறப்பா செய்து முடிக்க முடியுங்கிற ஒரு உத்வேகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். மன தைரியம், துணிச்சல்ங்கிறது இந்த காலகட்டத்துல சூப்பரா இருக்கும். அதே மாதிரி சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, காது சம்பந்தமான உபாதைகள் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு தீரும். ஆபரண சேர்க்கை இருக்கும். உணவு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி உணவு உட்கொள்ளும் அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் பாவகத்தை பார்க்கறது கூடுதல் விசேஷம். இதனால மாமன் வழி உறவுகளோட இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். மாமன் வழியில அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தை பாக்கியத்துல நீண்ட காலமா தடங்கல்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தவங்க, ஏன்னா கடந்த காலங்கள்ல அஷ்டமத்துல குரு பகவான் மறைஞ்சிருக்கும் காரணத்தினால கண்டிப்பா குழந்தை பாக்கியம்ங்கிறதுல தடங்கல்களை உண்டு பண்ணியிருப்பார். ஆனா இந்த பீரியட்ல பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்த காரணத்தினாலையும் இந்த குழந்தை ஸ்தானமான ஐந்தாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலையும் பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. அதுலயும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப பிரமாதமா இருக்கும். நீண்ட காலமா குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க முயற்சியின் காரணமா மருத்துவ சிகிச்சை எடுத்து குழந்தை பாக்கியம் இருக்கும். ஒரு சிலருக்கு இயற்கை கருத்தரிப்பு நிகழவும் வாய்ப்பு அதிகம் உண்டு. காதல் ஸ்தானமும் இதுவே. இந்த பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால காதலில் வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமா மனசுக்கு பிடிச்ச ஒரு பெண் கிட்டையோ ஆண் கிட்டையோ உங்க காதலை வெளிப்படுத்தணும், காதலை சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதுக்கான சந்தர்ப்ப சூழல் சரியா அமையலங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமா காதல்ல வெற்றி கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச பெண்ணோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு. காதல் திருமணம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பா கைகூடி வரும். ஒரு சிலர் அம்மா அப்பா கிட்ட உங்க காதலை வெளிப்படுத்த முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல நீங்க பொறுமையா எடுத்து சொன்னீங்கன்னா உங்க அம்மா அப்பாவே உங்களை புரிஞ்சுக்கிட்டு பெற்றோர்களே உங்களுக்கு காதல் திருமணம் சிறப்பா பண்ணி வைப்பாங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். உயர் பதவியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த ஐந்தாம் பாவகம். அப்போ குரு பகவானுடைய பார்வை இந்த இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால உயர் பதவி சிறப்பா இருக்கும். அதோட குருமார்களுடைய ஆசீர்வாதம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். தெய்வ அனுகூலம் பிரமாதமா இருக்கும். உங்க குலதெய்வத்தினுடைய பரிபூரண அருள் ஆசி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பணி சார்ந்த விஷயங்கள்ல பெரிய ஆட்களுடைய ரெக்கமெண்டேஷன்லாம் கிடைச்சி அது மூலமா பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழல் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பாக பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்தது. கடந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இந்த பீரியட்ல பாக பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட காலமா வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி அங்காளி பங்காளி வகையில ஏதாவது சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இருந்துகிட்டே இருக்குன்னா கூட இந்த காலகட்டத்துல அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு, சுமூகமான முடிவுக்கு வரக்கூடிய சூழலை உண்டாக்கும். அங்காளி பங்காளி வகையில அனுகூலங்கள் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களோட இணக்கமான சூழல் உண்டாகும். நீண்ட காலமா குலதெய்வ வழிபாடு செய்யறதுல தடங்கல்கள் இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதற்கான அமைப்புகள் சாதகமாகும். குலதெய்வமே தெரியாம இருக்கவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா உங்க குலதெய்வம் எதுங்கிறத இனம் கண்டறிந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு சாதகமாகும். சுகஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல அமரும் காரணத்தினால உங்க தந்தைக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்றம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தந்தையுடைய அன்பு பரிபூரணமா கிடைக்கும். நிலம், வீடு, வாசல், வண்டி வாகனங்கள், சுகபோகங்கள், சகலவிதமான சௌபாகியங்கள் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு பிரமாதமா இருக்கும். அதே மாதிரி பெரியவங்க கிட்ட மதிப்போட நடந்துக்கக்கூடிய அமைப்பு, தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு நல்ல ஆழ்ந்த அறிவு, நல்ல சிந்தனை, நகைச்சுவை உணர்வு, இது மாதிரி சகல விதத்திலையும் சிறப்பு பலன்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி கலத்தரஸ்தான அதிபதி பாக்கியஸ்தானத்துல அமரும் காரணத்தினால கலத்தரம் வகையில, அதாவது கணவன் மூலமாவோ மனைவி மூலமாவோ உங்களுக்கு சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும்.
நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆசிரியர், நீதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, சொல்லிக் கொடுக்கறது, போதனை பண்றது, நீதி துறைகள்ல இருக்கவங்க, இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுடைய நட்பு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். சமுதாயத்துல ஒரு கௌரவம் கிடைக்கும். அதே மாதிரி பூஜை, கும்பாபிஷேகம் இதிலெல்லாம் அடிக்கடி கலந்துக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சாதகமாகும். நீண்ட காலமா பிரிஞ்சிருக்கீங்க, கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசிக்க முடியாம இருக்கீங்க, மனஸ்தாபத்தோட இருக்கீங்க, இல்ல வேலை காரணமா கூட பிரிஞ்சிருக்கலாம். அவங்கெல்லாம் பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி இந்த 7ஆம் இடம் தான் கூட்டாளிகள் ஸ்தானம். அப்போ கூட்டு தொழில இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல பிரமாதமான நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். லாபம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். கூட்டாளிகளால உங்களுக்கு அனுகூலங்கள் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி புதிய கூட்டாளிய தொழில இணைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். புதிய நண்பர்களும் இந்த காலகட்டத்துல சிலருக்கு கிடைப்பாங்க. நண்பர்களாலையும் உங்களுக்கு சகல விதத்திலையும் அனுகூலங்கள் உண்டாகும். பாக்கியஸ்தானத்து குரு பகவான் சிறப்பு பலன்களை தான் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா 9ஆம் இடத்துல சுபர் இருக்கிறது அவ்வளோ விசேஷம். உயர்கல்விங்கிற விஷயம் இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி பயிலக்கூடிய அமைப்பு அதிகப்படுத்தும். அதே மாதிரி பொதுவா 9இல் எவரும் சுபரே, அந்த விதத்துல குரு பகவான் இங்க பாக்கியஸ்தானத்துல அமர்வதனால நல்ல முன்னேற்றம் சமுதாயத்துல உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் சார்ந்த வருமானம் பிரமாதமா இருக்கும். வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு 100% இது சாதகமான காலகட்டம். வாடிக்கையாளர்கள், புதிய வாடிக்கையாளர்கள் உங்க தொழில்ல அதிகரிப்பாங்க. அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும். புதிய பணவரவு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். இந்த பாக்கிய தந்தை ஸ்தானத்துல குரு பகவான் வந்தமரும் காரணத்தினால தந்தை வழியில நிறைய அனுகூலங்கள் இருக்கும். தந்தைக்கு இதுவரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். அதே மாதிரி தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி தந்தையோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு, தந்தைக்கும் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு, உங்களுக்கும் பொருளாதார வகையில நல்ல சிறப்பு மேன்மையை உண்டாக்கும். குடும்பத்துல வளர்ச்சி உண்டாகும். பிரகாசமான வாழ்க்கை அமையும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, தர்ம சிந்தனை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி சகல விதத்திலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு விசேஷ பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம். குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது, அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம். அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருஹோரை நேரத்துல, வியாழக்கிழமை குருஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா காலையில 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 குருஹோரை வரும். இந்த குருஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து, கொண்டை கடலை மாலை சாற்றி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.